உலக தமிழர்களுக்கு வணக்கம். இதுதான் புனித தோமையர் ஆலயம், சாந்தோம் சர்ச்சு. இந்த சர்ச்சு போர்ச்சுகீஸ் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் காலத்தில் கோத்திக் வடிவமைப்பில் இந்த ஆலயம் அழகான முறையில் கட்டியிருக்காங்க. இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களில் ஒருவரான செயின்ட் தோமா அவருடைய கல்லறை இங்கே இருக்குது. அதுதான் இந்த ஆலயத்துடைய பெரிய சிறப்பு. இதுதான் சாந்தோம் சர்ச்சு. அதோடைய என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். சர்ச்சுக்குள்ளே ரொம்ப அமைதியாக இருக்குது, நீங்களே பாருங்க. இதுக்குள்ளே தான் செயின்ட் தோமாவுடைய கல்லறை இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
இங்கே தான் சென்ட் தோமாவுடைய உடம்பை அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த இடம்.
நாங்கள் அங்கேருந்து வெளியே போகிறோம் இப்போது. இந்த பகுதி சர்ச்சையுடைய கீழ்த்தளம். இங்கே சூப்பராக ஒரு சின்ன ஸ்தூபி மாதிரி இருக்குது. இந்த ஸ்தூபியில் பார்த்தீங்கன்னா நிறைய லெட்டர்ஸ்லாம் இருக்குது, நிறைய அழிஞ்சு போச்சு. சூரிய வெளிச்சத்தில் நிழல் விழுந்து அந்த நேரத்தை காட்டுற ஒரு குறியீடு மாதிரி இந்த கல்லை வச்சுருக்காங்க.
எனக்கு பின்னாடி லூர்து மாதா சிலையும் இருக்குது, நீங்களே பார்க்கலாம். ரொம்ப அருமையான முறையில் அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது கோவிலுடைய வாசல்லையே இருக்குது.